ஆசாமில் உள்ள 50,000 skilled தொழிலாளர்களை ஜப்பானுக்கு recruit செய்ய போகிறார்கள். இதை அனௌன்ஸ் செய்தவர் ஆசாம் முதலமைச்சர் ஹேமந்த் பிஸ்வாஸ் ஷர்மா ஆவார். இதோடு மற்றொரு விஷயம் உள்ளது. சிங்கப்பூர் government இந்த ஆண்டு அங்கிருந்து ஏறத்தாழ 10,000 nurses-ஐ recruit செய்ய போகிறது. ஜப்பானீஸ் government 2030 வரை இந்தியாவில் இருந்து ஏறத்தாழ 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களை recruit செய்ய போகிறது. சிங்கப்பூர் government என்ன சொல்கிறது என்றால், அவர்களின் மொத்த நர்சிங் ஷார்ட்டேஜ் 2030 வரும்போது 80,000 பேர் இருக்கும் என்று கூறுகிறது. அதற்கு ஆள் தேவை. அவர்கள் ஆசாமிலிருந்து recruit செய்ய நோக்கமாக உள்ளது. அங்குள்ள government ஒரு மெமராண்டமை கையெழுத்திட்டுள்ளது ஒரு வருடம் முன்பு. இப்போதே recruitment start செய்துள்ளது. சிங்கப்பூர் government அங்கு நர்சிங் படிக்கும் மாணவர்களுக்காக இங்கிலீஷ் படிக்க ஒரு இன்ஸ்டிடியூட் நிறுவப் போகிறது. காரணம், அங்குள்ள மெயின் லாங்குவேஜ் இங்கிலீஷ் ஆகும். ஜப்பானீஸ் government என்ன செய்கிறது? முதலில் ஏறத்தாழ 20க்கும் மேற்பட்ட ஜப்பானீஸ் கம்பெனிஸ் ஆசாமில் வருகின்றன. ஜப்பானீஸ் லாங்குவேஜ் கற்றுக் கொடுக்கும் இன்ஸ்டிடியூட்டை அவர்கள் நிறுவப் போகிறார்கள். காரணம், இந்த வேலை எடுக்கும் இளைஞர்களுக்கு ஜப்பானீஸ் லாங்குவேஜ் கையாள வேண்டும். இதற்குள் ஒரு விஷயம் உள்ளது. குவகாத்தியில் என்னுடன் முன்பு வேலை செய்த ஜேர்னலிஸ்டை நான் கேட்டேன், ஜப்பானீஸ் government மற்றும் சிங்கப்பூர் government என்ன தரநிலைகளை சொல்கிறார்கள் என்று. ஜப்பானீஸ் government சொன்ன ஒரு தரநிலை, அவர்கள் அதற்குள் முஸ்லிம்களை சேர்க்க மாட்டார்கள். Government அதை பிரஸ் ரிலீஸ்ல சொல்லாவிட்டாலும் ஒரு அக்செப்டட் ஃபேக்டர் ஆகும். நான் சொன்னது, ஜப்பானீஸ் கவர்மெண்ட்டுக்கு பாகிஸ்தானின் மக்களும் மற்ற இஸ்லாமிய நாடுகளில் இருந்து வந்தவர்களும் தலைவலி உண்டாக்கியுள்ளனர். அதுவே அவர்கள் இப்படி ஒரு முடிவு எடுக்க காரணமாகும். நீங்கள் அறிந்திருக்கும்படி ஜப்பானீஸ் கம்பெனிஸ் மிகவும் ஃபேமஸ் ஆகும். ஏறத்தாழ 5 அல்லது 6 லட்சம் பேர் 2030 வரை அவர்கள் எடுப்பார்கள். 2030இல் ஏறத்தாழ 8 லட்சம் வெற்றிடங்கள் வரும். காரணம், இப்போது வேலை செய்பவர்கள் வயது ஆகிவிட்டது. அங்கு புதிய ஃபர்டிலிட்டியின் அல்லது பிற இஷ்யூஸ் காரணமாக மக்கள் குழந்தைகளில் ஆர்வம் இல்லாததால் பாப்புலேஷன் growth இல்லை, ஷார்ட்டேஜ் உள்ளது. Hotel industry, medical, hospital மற்றும் ஃபேக்டரிஸில் வேலை செய்ய வேண்டியவை, அதாவது நாம் பயன்படுத்தும் கார்ஸ் மற்றும் பிற விஷயங்கள். அங்கு வேலை செய்ய ஆள் கிடைப்பதில்லை, அங்குள்ள மக்கள் கிடைப்பதில்லை. அதன் பேரில் அவர்கள் பல மாற்றங்கள் செய்ய போகிறார்கள். பல சட்டங்கள் மாறும். இங்கிருந்து recruit செய்யப்படும் ஒருவர் அங்கு சென்று சேர்ந்தால் ஒரு வருடம் அல்லது 2 வருடங்களுக்கு பிறகு வேறு கம்பெனிக்கு மாற விரும்பினால் முடியும். அதற்கு பிரச்சனை இல்லை. காரணம், அப்படி ஒரு சட்டம் முன்பு இருந்தது, அதை மாற்றுகிறார்கள். அதே போல அங்கு வேலை செய்ய வருவோருக்கு ஃபெசிலிட்டிஸ் வழங்க வேண்டும்.
அவர்கள் மிகவும் ஃப்ளெக்சிபிளாக இருப்பார்கள். காரணம், அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற முறையில் மாற்றுகிறார்கள். ஜப்பானுக்கு வேலைக்கு ஆள் தேவை. அவர்களால் டிபெண்ட் செய்ய இந்தியா போன்ற ஒரு நாட்டை தவிர வேறு இஸ்லாமிய நாடுகளுக்கு செல்ல முடியாது. காரணம், இந்தியர்கள் திறமைசாலிகள். இங்கு நன்றி சொல்ல வேண்டியது நரேந்திர மோடி கவர்மெண்ட் கொண்டு வந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் தான் வெற்றி அடைந்தது. அந்த வெற்றியின் ஒரு பகுதியாக செமிகண்டக்டர் போன்ற மூன்று பெரிய ஃபேக்டரிஸ் மற்றும் பிளான்ட்ஸ் ஆசாமில் வருகின்றன. குவகாத்தியுடன் தொடர்புடையவை. அதற்கு இளைஞர்களை தயார் செய்கிறார்கள். இப்பொழுது தாய்வானின் இஷ்யூவை பார்ப்போம். தாய்வான் கடுமையான நர்சிங் மற்றும் டெக்னிக்கல் ஷார்ட்டேஜை எதிர்கொள்கிறது. இங்குள்ள கவர்மெண்ட் மற்றும் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இதை பற்றி ஸ்டடி செய்ய வேண்டும். எங்கே நமது மக்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கும் பிளாட்ஃபார்ம் உள்ளது? நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த சிங்கப்பூர், ஜப்பான் மற்றும் தாய்வான் போன்ற நாடுகளில் அவர்களின் லைஃப் ஸ்டைல் மற்றும் வாழ்க்கை முறை ஐரோப்பிய ஸ்டாண்டர்ட்ஸ் ஐ விட மேலானது. இந்த நாடுகளில் நான் சென்றுள்ளேன். அவர்களுக்கு கவர்மெண்ட் அனைத்து ஃப்ரீடம்ஸ் மற்றும் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கிறது, ஜாப் செக்யூரிட்டி கொடுக்கிறது. நீங்கள் அங்கு திரிந்து கொண்டிருக்க தேவையில்லை. அதேபோல் லேபர் கேம்பில் போய் தூங்க வேண்டியதில்லை. காரணம், அவர்கள் எந்த முறையில் வாழ்கிறார்களோ அந்த முறையில் நீங்கள் வாழலாம். அதுவே இந்த நாட்டின் சிறப்பு. முன்பு ஒரு வீடியோவை நான் செய்திருந்தேன், ஜப்பானுடன் தொடர்புடையது. அங்கு சென்ற பாகிஸ்தானியர்கள் உள்ளனர். அவர்களுக்கு சிறப்பு லாஸ் வேண்டும், மற்ற மத சம்பந்தப்பட்ட லாஸ் வேண்டும் என்று கோரினர். அதனால் ஜப்பானீஸ் கவர்மெண்ட் பலரை டிபோர்ட் செய்தது. சிந்தித்து பாருங்கள், 2030 வரை ஏறத்தாழ 5 அல்லது 6 லட்சம் பேர் ஜப்பான் கம்பெனிஸ் இந்தியாவிலிருந்து ரெக்ரூட் செய்ய போகிறது. பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வருகிறது. அதை கேப்சர் செய்வது நமது ஒவ்வொரு மாநிலங்களின் டியூட்டி ஆகும். நிச்சயமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் டூலாக நின்று ஸ்டேட்டுடன் இணைந்து செய்து கொடுத்துள்ளது. இதேபோல் 24 மணி நேரமும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை திட்டாமல் இங்குள்ள இளைஞர்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மற்றும் ப்ரோக்ராம்ஸை செயல்படுத்துவது மாநிலத்தின் முக்கியமான கடமை. ஆனந்த் விஸ்வாஸ் சர்மா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவராக இருந்தார். பின்னர் பிஜேபியில் சேர்ந்தார். அவரது சிந்தனை அங்குள்ள மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதாகும். இன்று பல ஆசாமியர்கள் தென்னிந்தியாவுக்கு வேலைக்கு வருகின்றனர். சிறிது காலம் கழித்து இவர்கள் அனைவரும் ஜப்பான் மற்றும் பிற நாடுகளுக்கு செல்லும்போது இங்குள்ள இளைஞர்கள் ஆசாமுக்கு வேலைக்கு செல்வார்கள். இங்கு பெரும்பாலானோர் இப்படி ஃப்ளைட் வருகின்றனர். இதை பற்றி கடும் எதிர்ப்பை தெரிவிக்கும் சிலர் உள்ளனர்.
ஆனால் அவர்களுக்கு விருப்பத்தை வழங்கலாம். எங்கு செல்ல வேண்டும், எங்கு வேலை செய்ய வேண்டும், எங்கு வாழ வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்கலாம். இங்கு எதிர்ப்பு, கம்யூனிசம் மற்றும் சூடோ அப்பீஸ்மெண்ட் மட்டுமே பேசப்படுகிறது. இளைஞர்களின் பொட்டென்ஷியல் உள்ள பல துறைகள் உள்ளன. உலகில் பல துறைகள் உள்ளன. அவற்றை கண்டுபிடிக்க முயற்சிக்க வேண்டும். இதே போன்ற நிகழ்வுகளை வீடியோ மூலம் நான் தருகிறேன். ஏனெனில் இந்த தரவுகளை அடிப்படையாக கொண்டு எந்த நாடுகளில் nurses தேவைப்படுகின்றன என்பதை ஆராயலாம். சிங்கப்பூர் அல்லது தாய்வான் போன்ற நாடுகளில் கிடைக்கும் சேலரி துபாயில் கிடைக்கும் சேலரியை விட அதிகமாகும். Nurses இன் ஹாஸ்பிட்டாலிட்டி மற்றும் டெக்னாலஜி இண்டஸ்ட்ரியில் உள்ள ஹை சேலரி ஐரோப்பை விட அதிகமாக அவர்கள் வழங்குகின்றனர். ஆனால் அங்கு டாக்ஸ் உள்ளது. துபாய் என்றால் மிடில் ஈஸ்டில் டாக்ஸ் குறைவாக இருக்கும். ஆனால் இந்த நாடுகளில் டாக்ஸ் உள்ளது. டாக்ஸ் செலுத்திய பிறகே போதுமானது. இவற்றை கணக்கிடும்போது லைஃப் ஸ்டைல் மற்றும் பிற விஷயங்களை கருத்தில் கொண்டால் துபாய் அல்லது மிடில் ஈஸ்டை விட இது மிகப்பெரிய விஷயமாகும். ஏனெனில் அங்கு குறிப்பிடப்பட்ட சுதந்திரம் உள்ளது. அவர்களின் வாழ்க்கை மாறும். அவர்களின் குழந்தைகளை வளர்க்க தேவையான அனைத்து வசதிகளையும் அந்த நாடுகள் வழங்குகின்றன. ஜப்பான் பல சீர்திருத்தங்களுக்கு செல்கிறது. அங்கு வேலைக்கு வரும் மக்கள் தொடர்பாக அவர்கள் ஆலோசிக்கின்றனர். சிறிது காலம் கழித்து, ஏறத்தாழ 2 அல்லது 3 அல்லது 4 வருடங்களுக்கு பிறகு அவர்கள் ஒரு பில்லை கொண்டு வருகின்றனர். வெளிநாட்டிலிருந்து வந்து அங்கு 10 வருடங்கள் வேலை செய்த ஒருவருக்கு எப்படி சிட்டிசன்ஷிப் கொடுப்பது என்பது பற்றி அவர்கள் தீவிரமாக விவாதிக்கின்றனர். அதாவது ஜப்பான் என்று சொல்லப்படும் ஒரு டெஸ்டினேஷன் உலகில் உருவாகப் போகிறது.